வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, பெண் மோகனமை செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் மோகனமை செய்கிறது எப்படின்னு. இது வந்து இன்னொரு முறையிலையும் சொல்கிறேன், இதுவும் நல்லா வேலை செய்யும். சரிங்களா? ஏகப்பட்ட முறை இருக்குது. சரிங்களா? நான் இதையும் நான் சொல்கிறேன். என்னென்னா, பௌர்ணமி நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பௌர்ணமி நாளில் தொட்டால் சினுங்கி வேர், சரிங்களா? இதை வந்து காப்பு கட்டி சாப்பு நிவர்த்தி பண்ணி இந்த மூலிகையை பிடுங்கிக்கணும். சரிங்களா? அப்புறம் வெள்ளருக்கன் வேர், சரிங்களா? இது வந்து வெள்ளருக்கன் வேர் வந்து வடகிழக்கு போகிற திசையில் அந்த வெள்ளருக்கன் வேர் எடுத்துக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும்னா புல்லுருவி, சரிங்களா? இது என்ன புல்லுருவினா அரச மரத்து புல்லுருவி. அப்புறம் சங்குப்பூ, குப்பைமேனி மூலிகை வேர் இருக்குங்களா, வேர் குப்பைமேனி வேர், அது மட்டும் போதும். சரிங்களா? இந்த குப்பைமேனி மூலிகையோட வேர் காப்பு நிவர்த்தி காப்பு கட்டி சாப நிவர்த்திலாம் பண்ண தேவையில்ல, அப்படியே இதை மட்டும் எடுத்துக்கோங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரிஜினல் சுத்தமான புனுகு கோரோஜனை வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா தமிழ் மருந்து கடையில் கிடைக்கிது, ஆனால் அது அவ்வளோக்கு ஒரிஜினல்லாம் கிடையாது, வாசம் இருக்குது. சரிங்களா? உங் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பக்கத்து இருந்தால் ஒரிஜினலாக புனுகு கோரோஜனை வாங்கிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த மாதிரி முறைக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஒரிஜினல் சேருங்க, ஏன்னா துல்லியமாக வேலை செய்யும் இந்த மாதிரி முறையெல்லாம். சரிங்களா? இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது எல்லாத்தையும் சேர்த்து கல்வத்தில் நல்லா அரைங்க. அரைச்சி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, கடைசியாக கருமுறை ஐங்கோலம். சரிங்களா? இவ் இதில் நீங்கள் பண்ணுறதெல்லாம் விஷயமே கிடையாது. கடைசியாக கருமுறை ஐங்கோலம் சேர்க்கணும். சரிங்களா? சைவ முறையில் சேர்க்கலாம், ஆனால் நம்ம இது வரைக்கும் சைவ முறையில் சேர்த்ததே கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம கருமுறை தான். கருமுறையில் சேருங்க. கருமுறையில் சேர்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, காளிக்கு ஒரு பூஜை போடுங்க. சரிங்களா? நீங்கள் காளி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் நீங்கள் வச்சுருக்க காளிக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா மயான காளியை நினச்சிட்டு நீங்கள் பூஜை போடுங்க. பூஜை போட்டுட்டு அமாவாசைக்கு, சரிங்களா, அமாவாசை உச்சி வேலை, சரிங்களா, உச்சி வேலையில் சூரியன் ஒளி படுற மாதிரி மயானத்தில் வச்சுட்டு வந்துடுங்க. சூரியன் ஒளி முழுக்க முழுக்க இந்த மையில் வந்து விழணும். அப்போ தான் இந்த மை வந்து நல்லா விளையாடும். சரிங்களா? ரொம்ப உச்சகட்டத்தில் இந்த மை நல்லா வேலை செய்யும். அருமையாக பெண் மோகனம் ஆடும்பா. சரிங்களா? இந்த மைக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த மயானத்தில் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, சூரியன் ஒளி படுதில், அப்போ தான் இந்த மைக்கு உயிர் வரும். நல்லா விளையாடும் இந்த மை. சரிங்களா? இந்த மாதிரி இந்த இந்த மையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மந்திர உரு எதுவும் கொடுக்க தேவை கிடையாது. சரிங்களா? நான் அந்த சொன்ன விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், இந்த மை வந்து அருமையாக வேலை செய்யும்.
இதுலேயே ஆண் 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 மோகனத்துக்கும் இருக்குது, சரிங்களா? நம்ம மீண்டும் அடுத்த இதில் பார்ப்போம் ஆண் மோகனம் மை செய்வது எப்படின்ட்டு, சரிங்களா? இதை வந்து தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தாதீங்க யாரும். அடுத்தவனோட மனைவிக்கோ இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு விருப்பம் உள்ள விருப்பம் இருக்கவங்க மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா அது கருமாவை சேர்க்கக்கூடாது, சரிங்களா? இதை சொன் நீங்கள் ஏதாவது தவறாக பண்ணீங்கன்னா அதுக்கான கர்மா எனக்கும் வரும். சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.